ஹாய் மக்களே, நாற்பது ஐம்பது வயசுலேயும் நீங்கள் கவலைப்படாமல் இருக்கணும்னா கண்டிப்பாக இந்த ஃபேஸ் க்ரீமை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃபேஸ் வந்து எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகுதுன்னு நீங்கள் ஒரு டைம் அப்ளை பண்ண உடனேயே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். என் ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த க்ரீமை நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால தான் என் ஃபேஸ் இந்த அளவுக்கு நல்லா க்ளோவாகவும் பார்க்குறதுக்கு பளபளன்னு நல்லா யங்காகவும் இருக்குது. சுருக்கங்கள்லாம் இல்லாமல் எவ்வளோ க்ளீன் அண்ட் கிளியரான ஸ்கின்னாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம இந்த க்ரீமை எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இந்த க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா வெந்தயம் தாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வெந்தயம் எடுத்திருக்கேன். வெந்தயம் வந்து நம்ம ஃபேஸை வந்து நல்லா பள பள பளன்னு வச்சுருக்கோங்க. நல்லா யங்காகவே வச்சுக்குவோம். இதை வந்து ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது அது மட்டும் இல்லை, நம்ம ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணியும் கொடுக்கும். இப்போ இது கூட வந்து இன்னொன்று ஆட் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னா வெள்ளை உளுந்து. இந்த வெள்ளை உளுந்து வந்து நான் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்திங்கன்னா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு இன்க்ரீடியன்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம் நமக்கு இந்த க்ரீமுக்கு. இதை வந்து ஃபஸ்ட் நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிடுங்க. ஏதாவது அழுக்கு இருக்கும் இல்லையா, நம்ம ஃபேஸுக்கு யூஸ் பண்ண போகிறதுனால நல்லா வாஷ் பண்ணிடணும். இப்போ நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். வாஷ் பண்ணதில் நம்ம இப்போ இதில் வந்து மில்க் ஆட் பண்ணி ஊற வைக்க போகிறோம். ஒரு ஆஃப் அன் ஹவர் மட்டும் நீங்கள் ஊற வச்சிங்கன்னா போதும். காய்ச்சின பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, காய்ச்சாத பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, அரை டம்ளர் மட்டும் ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம இதில் சேர்க்க போகிற பொருள்கள் வந்து ஒரு தக்காளியும் ஒரு உருளைக்கிழங்கு மட்டும்தான் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி தரத்துக்கு, நம்ம ஃபேஸில் இருக்க டேனெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த உருளைக்கிழங்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் எந்த அளவுக்கு நம்ம ஃபேஸுக்கு வந்து யூஸ் ஆகும் அப்படின்றது. இப்போ இந்த உருளைக்கிழங்கையும் தக்காளியும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். தோலெல்லாம் எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. உருளைக்கிழங்கு தோலோடய நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி மேல் பகுதி மட்டும் கட் பண்ணி எடுத்துருங்க. ஏன்னா கொஞ்சம் திக்காக இருக்கும். நம்ம இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணும்பொழுது அது முழுசாக கிடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மேல் பகுதியில் அந்த காம்பு மாதிரி இருக்கும் பாருங்கள், அதை மட்டும் கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ எல்லாமே நம்ம கட் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஊற வச்சு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த உளுந்து வெந்தயம் இது ரெண்டையுமே அப்படியே நம்ம மேலாப்பில் அரிச்சு எடுத்து நம்ம இதை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். உளுந்து வெந்தயத்தை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மில்கை ஆட் பண்ண போகிறது கிடையாது, இப்போதைக்கு ஆட் பண்ணாதீங்க. ஓரளவுக்கு ஒரு மணி நேரத்துக்கு தகுந்தது மாதிரி நமக்கு ஊறி வந்திருக்கு. நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் இதை வந்து ஊற வச்சுக்கலாம். ஓவர் நைட் கூட நீங்கள் ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அடுத்த நாள் கூட எடுத்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நான் வெறும் ஆஃப் அன் ஹவர் மட்டும்தாங்க ஊற வச்சேன். அதுக்கே செம்மையாக அரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளியும் உருளைக்கிழங்கையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இதை வந்து நைஸாக நம்ம அரைச்சிக்கலாம். இதில் வந்து தண்ணி ஆட் பண்ண வேண்டியதே இல்லை. ஏன்னா ஆல்ரெடி உருளைக்கிழங்குலையும் தக்காளியும் நமக்கு ஜூஸ் கிடைக்கும் இல்லையா, அதனால் தேவையே இல்லை. அப்படி உங்களுக்கு தேவைப்பட்டால் மில்க் நம்ம எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, ஊறி இருந்துச்சுல, அந்த மில்க்கு ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் எதுவுமே ஆட் பண்ணலை, அந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைஞ்சி வந்துருச்சு.
இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணக்கூட அவசியம் இல்லைங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைஞ்சி வந்துருச்சு. இத்தனைக்கு நான் அரை மணி நேரம் தான் உளுந்து வெந்தயத்தையும் ஊற வச்சுருந்தேன். அதுக்கே சூப்பராக அரைஞ்சி வந்துருச்சு. நீங்கள் ரொம்ப நேரம்லாம் ஊற வைக்கணுன்ற அவசியமே இல்லை. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு கன்சிஸ்டன்சி நல்ல ஒரு ஸ்மூத்தான பேஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதை அப்படியே நம்ம எடுத்து ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் இப்போதைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், ஃபேஸ் பேக் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இதை வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்கு வச்சு தானே நம்ம யூஸ் பண்ண முடியும். அதனால் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஒரு பேன் ஒன்று அடுப்பில் வச்சுக்கலாம். நல்லா க்ளீனான பிளா பேனாக எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த க பேஸ்ட்டை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா வெந்து வரணும் நமக்கு. கொஞ்ச நேரம் கையெடுக்காமல் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா அந்த ஹீட்டில் நல்லா நமக்கு வெந்து வந்துடும். அப்போ தான் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ண முடியும், கெட்டு போகாது. இல்லைன்னா நான் உங்களுக்கு அப்போதைக்கு பேக் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் க்ரீம் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணணும்னா இந்த மாதிரி நீங்கள் சூடு பண்ணணும். அப்படியே டபுள் பாயிலிங் மெத்தடில் நம்ம சூடு பண்ணலாம். அப்படி சூடு பண்ணாலும் உங்களுக்கு ரொம்ப நாள் தாங்காது. இந்த மாதிரி டைரெக்டாக நம்ம சூடுபடுத்தும் பொழுது இந்த க்ரீம் வந்து டென் டேஸுக்கு தாராளமாக நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம். டூ டேஸ் வந்து வெளியில் வச்சு யூஸ் பண்ணலாம். டென் டேஸ் ஃப்ரிட்ஜில் வச்சு தாராளமாக இதை வந்து யூஸ் பண்ணலாம், கெட்டு போகாது உங்களுக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு நல்லா இந்த மாதிரி திக்காக நமக்கு மாறி வந்துடும். ரொம்ப தண்ணியெல்லாம் ஊற்றி அல்லது சாரி தண்ணின்றேன் ரொம்ப பாலெல்லாம் ஊற்றி நீங்கள் அரைச்சிடுக்க வேணாம். இந்த மாதிரி நமக்கு கன்சிஸ்டன்சி வந்து திக்காக இருக்கணும், க்ரீமியாக வரணும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். எப்படி வந்துருச்சு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி கையெடுக்காமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா ஒரு எப்படி சொல்கிறது அந்த அளவுக்கு நல்லா வந்து திக்காக வந்துடும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இதை அப்படியே கீழே எடுத்து வச்சு நல்லா இதை ஆற விட்டுருங்க. அதுக்கப்புறமேட்டு இதை வந்து என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா ஆறணும் ஃபஸ்ட்டு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். கன்சிஸ்டன்சி வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இருந்தால் தான் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணாலும் உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும். இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட வந்து நான் கொஞ்சமாக ரோஸ் வாட்டர் தான் ஆட் பண்ண போகிறேன். அப்படி உங்களுக்கு ரோஸ் வாட்டர் இல்லை, எல்லாத்துக்கிட்டையும் இருக்குன்னு சொல்ல முடியாது இல்லையா, இருந்தால் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஆலோவேரா ஜெல் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஆலோவேரா ஜெல்லுக்கு பதிலாக ரோஸ் வாட்டரை வந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிறேன். எந்த அளவுக்கு எனக்கு தேவையோ அந்த அளவுக்கு நான் ரோஸ் வாட்டர் இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
அடுத்து நம்ம இதில் முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னா, நான் வந்து வேம்பாலப்பட்டை வந்து ஆயில் வந்து எப்பயுமே நாங்கள் யூஸ் பண்ணுவோம். இதை வந்து ஃபேஸுக்கு யூஸ் பண்ணால் அவ்வளோ நல்லதுங்க. ஃபேஸை வந்து நல்லா க்ளோ பண்ணி கொடுக்கும். அதுக்காக நான் வேம்பாலப்பட்டை ஆயில் வந்து ஒரு மூணு ட்ராப் மட்டும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அதிகமாக ஆட் பண்ணக்கூடாது, கொஞ்சமாக தான் ஆட் பண்ணணும். இதனுடைய பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது நம்ம ஃபேஸுக்கு. அதனால் நான் இதை ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் அப்படி உங்கள்கிட்ட இல்லாதவங்க கோகோனட் ஆயில் வந்து ஒரு மூணு ட்ராப் வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படியே இல்லைன்னா விட்டமின் இ கேப்சூல் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா ஒரு க்ரீமி ஸ்ட்ரக்சரில் நமக்கு வந்துடும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இன்னும் கொஞ்சம் நான் ரோஸ் வாட்டர் வந்து ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா நல்லா இன்னும் கொஞ்சம் இலக்கமாக இருந்தால் தான் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்காக நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஆலோவேரா ஜெல் அல்லது ரோஸ் வாட்டர், இது ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எது உங்கள்கிட்ட அவைலபிளோ அதை நீங்கள் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. மற்றபடி தண்ணியெல்லாம் ஊற்றிடாதீங்க. ஊற்றுனீங்கன்னா க்ரீம் வந்து கெட்டு போயிடும். அதுக்காக நான் சொல்ல வரேன். இப்போ நமக்கு சூப்பரான க்ரீம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நான் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நான் போட்டு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். பாக்கியை வந்து என்னுடைய ஃபேஸில் நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு க்ரீம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த க்ரீமோட ஃப்ளேவர் எப்படி இருக்கும் அப்படின்னா, நல்லா ஒரு அதாவது வெந்தயம் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால் நல்ல வெந்தயத்தோட ஃப்ளேவர் இதில் சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். உங்கள் ஃபேஸை வந்து நல்லா யங்காக வச்சுக்கிறதுக்கு இந்த க்ரீம் வந்து அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது உங்கள் ஃபேஸோட கலர் சேஞ்ச் ஆகி உங்கள் ஸ்கின் டோனையே நல்லா சேஞ்ச் பண்ணும். அந்தளவுக்கு எக்ஸலண்ட்டான க்ரீம் இது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே இதை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணலாம். நான் ஒரு பேக் மாதிரி என்னுடைய ஃபேஸில் அப்ளை பண்ணி காட்டுறேன். நீங்கள் க்ரீம் மாதிரி கொஞ்சமாக எடுத்து ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வாங்க. ஒன் வீக்கில் உங்கள் ஃபேஸ் வந்து அப்படியே சேஞ்ச் ஆகி எல்லாருமே உங்களை கேட்பாங்க, என்ன யூஸ் பண்ணுறீங்க உங்கள் ஃபேஸுக்கு, இந்த அளவுக்கு உங்கள் ஃபேஸ் சேஞ்ச் ஆகிருக்கே அப்படின்ட்டு. அந்தளவுக்கு ஒரு அருமையான ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய க்ரீம் தாங்க இந்த க்ரீம். நம்ம ஸ்கின்னுக்கு எந்த விதமான ஒரு சைட் எஃபெக்டிங் உண்டு பண்ணாது. குழந்தைங்களுக்கு கூட இதை நீங்கள் ஃபுல் பாடிக்கும் அப்ளை பண்ணி விட்டு குளி குளிக்க விடலாம். அந்தளவுக்கு எக்ஸலண்ட்டான க்ரீம் இது. ஆண் பெண் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ரிசல்ட்டை எனக்கு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா திக்காக உங்கள் ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. உடனே நமக்கு இம்மீடியட்டாக நம்ம ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி தரணும். ஒரு ஃபேஷியல் பண்ண எஃபெக்ட் நமக்கு வேணும் அப்படின்னா டக்குன்னு நல்லா திக்காக அந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுட்டு ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட ரெண்டு மடங்கு அதிகமாகவே உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக மாறுறதை நீங்கள் பார்க்கலாம். அதுவும் ஒரே டைமில்.
கெமிக்கல் க்ரீமெல்லாம் நமக்கு உடனே ரிசல்ட் கொடுக்குங்க. ஆனால் நீங்கள் அதை ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்போது நம்ம ஸ்கின் வந்து அப்படியே டேமேஜ் ஆகி அப்புறமேட்டு சீக்கிரம் வயசான ஒரு தோற்றத்துக்கு கொண்டு வந்துடும். இந்த மாதிரி நம்ம நேச்சுரலாக யூஸ் பண்ணும்பொழுது நமக்கு எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் வராது. இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு.
ஃபேஸ் பாருங்கள், நல்லாவே ட்ரை ஆயிடுச்சு, நல்லா டைட்டாக இருக்குது. இப்போ கொஞ்சம் லைட்டாக வெட் பண்ணிக்கலாம். வெட் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். அப்படியே நம்ம தொடச்சோம்னா வலுவலுன்னு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட் நம்ம இதெல்லாம் ஃபேஸில் இருக்கிறதெல்லாம் எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்து எடுத்துடலாம். ரிமூவ் பண்ண உடனே நம்ம ஃபேஸ் எப்படி இருக்குது அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்லாம் கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி சேஞ்ச் ஆகிருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்கு அப்படின்ட்டு. நெக்குக்கும் ஃபேஸுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க. நல்லா அப்படியே அழுத்தி எடுத்துக்கலாம். ஈஸியாக எடுத்தாச்சு பாருங்கள். இப்படி க்ளீன் பண்ணால் நமக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் நான் ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். இப்போ ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம லைட்டாக தண்ணி தொட்டு ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி மசாஜ் ஒன்று கொடுத்துக்கோங்க. அப்படியே வழுவழு வழுன்னு இருக்கும். சூப்பராக பண்ணியாச்சு. இப்போ துடைக்க போகிறோம். நான் ஃபேஸ் வந்து அப்படி பிரைட்டாக இருக்குது இப்படி பிரைட்டாக இருக்குன்னு கண்டிப்பாக நான் சொல்ல மாட்டேங்க, நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. அக்கா வந்து எப்பொழுதுமே பொய்யா எந்த தகவலும் போடுறதில்ல.
யாரெல்லாம் ஃபேக்கு நீங்கள் போய் சொல்கிறீங்க, ரிசல்ட் வரல அப்படின்னு சொல்கிறவங்களும் நான் கண்டுக்க போகிறதும் இல்லை. ஏன்னா நிறைய சப்ஸ்கிரைபர்கிட்ட வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கிறதுனா, அக்கா இதை வந்து இக்னோர் பண்ணிடுங்க, இவங்க பேச்செல்லாம் நீங்கள் ஒன்றும் கேட்காதீங்க அப்படி இப்படின்னு நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஆனால் அவங்க பேச்சை நான் கேட்டுட்டு நான் இனிமேல் இதெல்லாம் சட்டை பண்ண போகிறதே இல்லை, நான் பாட்டுக்கு வீடியோ போட போகிறேன். ஆனால் உண்மையான ரிசல்ட் உள்ள ஃபேஸ் பேக்கு க்ரீமு அந்த மாதிரி தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக நம்பி நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ நான் எந்த அளவுக்கு என் ஃபேஸ் வந்து பிரைட்டாக மாதிரி நீங்கள் லைவாக பார்த்துருப்பீங்க. நான் பாருங்க எதுவுமே பண்ணலை, ஃபேஸ் தொடச்சி காட்டுறேன், உங்கள் தண்ணி ஊற்றி கழுவி காட்டுறேன். நீங்களே லைவாக ரிசல்ட்டு பார்த்துட்ருக்கீங்க. என்னுடைய ஃபேஸுக்கும் என்னோடய நெக்குக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுமாதிரி என் கை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, என் ஃபேஸ் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. கண்டிப்பாக வித்தியாசம் தெரியுதா? எந்த அளவுக்கு நல்லா மில்க் ஒயிட் கலரில் இருக்கும் ஃபேஸ். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா அருமையாக ரிசல்ட் வந்துட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்லாம் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க. பார்த்துட்டு அப்படியே தள்ளி விட்டு போயிடாதீங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் அக்கா நல்லா இருக்குது, எங்களுக்கு ரிசல்ட் வந்திருக்கு, அப்படி ரிசல்ட் வரல அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் கமெண்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணுவேன். Okay friends, thank you, see you, bye. Next ஒரு புதிய வீடியோவில் பார்க்கலாம்.